வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், ஜான் நீளமா முழம் நீளமா. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். வையாபுரி வட்டிக்கு கடன் கொடுப்பவர். அவரிடம் முருகேசன் என்ற வியாபாரி நூறு வராகன்கள் கடன் வாங்கியிருந்தான். வையாபுரி முருகேசனிடம் பல முறை அலைந்தார். முருகேசனோ வட்டியும் தரவில்லை, அசலையும் தரவில்லை. ஒரு நாள் வையாபுரி முருகேசனிடம் தன் பணத்தை வட்டியுடன் சேர்த்து உடனடியாக கொடுத்து விடுமாறு கடுமையாக கேட்டார். நாளைய தினம் காலையில் நான் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பேன். அப்பொழுது கடன் பத்திரத்தை கொண்டு வாரும், அசலும் வட்டியும் கொடுத்து விடுகிறேன் என்றான் முருகேசன். மறுநாள் வையாபுரி கடன் பத்திரத்துடன் முருகேசனின் வயலுக்கு போனார். வையாபுரியை பார்த்த முருகேசன், உங்கள் கடனை தீர்த்து விடுகிறேன், கடன் பத்திரத்தை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டான். இதோ கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறிய வையாபுரி தம் மடியில் இருந்த கடன் பத்திரத்தை எடுத்து முருகேசனிடம் காண்பித்தார். உடனே முருகேசன் சட்டென்று அவர் கையில் இருந்த கடன் பத்திரத்தை பிடுங்கி சுக்கல் சுக்கலாக கிழித்தான். பக்கத்தில் குவிக்கப்பட்டிருந்த காய்ந்த சருகுகள் நெருப்பு பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. அந்த நெருப்பில் துண்டு துண்டாக கிழித்த கடன் பத்திரத்தை போட்டுவிட்டான் முருகேசன். இதை பார்த்து திகைத்து போய்விட்டார் வையாபுரி. பணமா வேணும் உனக்கு? இனி உனக்கு ஒரு காசு கூட தர முடியாது. எங்கே போய் வேண்டுமானாலும் பிராது செய்து கொள் என்று அகம்பாவத்துடன் கூறினான் முருகேசன். வையாபுரிக்கு ஒன்றும் புரியவில்லை. கடன் பத்திரம் இல்லாமல் அவன் மேல் பிராது செய்ய முடியாது என்பது தெரியும். இருந்தாலும் நேரே மரியாதை ராமனிடம் போய் முறையிட்டார். அவர் சொன்னதை முழுவதும் கேட்ட மரியாதை ராமன், முருகேசன் எழுதி கொடுத்த கடன் பத்திரம் எவ்வளவு நீளம் இருக்கும் என்று கேட்டான். ஒரு ஜான் நீளம்தான் இருக்கும் என்றார் வையாபுரி. நாளைய தினம் இதே கேள்வியை உங்களிடம் கேட்கும்போது ஒரு முழ நீளம் இருக்கும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான் மரியாதை ராமன். வையாபுரியும் மரியாதை ராமன் சொன்னபடி மறுநாள் வழக்கு மன்றத்திற்கு வந்தார். மரியாதை ராமன் முருகேசனிடம், நீர் வையாபுரியிடம் நூறு பணம் கடன் வாங்கியதுண்டா என்று கேட்டார். இல்லை ஐயா என்றான் முருகேசன். நீ கடன் வாங்கிக் கொண்டு கடன் பத்திரம் கூட எழுதி கொடுத்ததாக வையாபுரி சொல்கிறாரே. பொய், நான் இவரிடம் கடன் வாங்கவும் இல்லை, கடன் பத்திரம் எழுதி கொடுக்கவும் இல்லை என்றான் முருகேசன். மரியாதை ராமன் வையாபுரியின் பக்கமாக பார்த்து, இவர் உம்மிடம் கடன் வாங்கிக் கொண்டு கடன் பத்திரம் எழுதி கொடுத்ததாக சொல்கிறீர்களே, அதன் நீளம் எவ்வளவு இருக்கும் என்று கேட்டான்.
ஒரு முழ நீளம் இருக்கும் என்று கையினால் அளந்து காட்டினார் வையாபுரி. இதை பார்த்து முருகேசன், ஏன் புழுகுகிறாய்? நீ கொடுத்த நூறு ரூபாய் பணத்துக்கு ஒரு முழ நீளம் பத்திரம் எழுதி கொடுப்பார்களா? ஒரு ஜான் நீளம் கூட இருக்காது, முழு நீளம் இருக்கும் என்று புழுகுகிறாயே என்று ஆவேசமாக கூறினான். இதை கேட்ட மரியாதை ராமன், ஆமாம், அவரை நான் தான் அப்படி புழுகச் சொன்னேன். அப்படி அவர் புழுகியதால் தான் உன் வாய் மூலமாகவே உண்மை வந்துவிட்டது. உன் போன்ற ஏமாற்றுக்காரர்களை சும்மா விடக்கூடாது என்று கூறியதுடன் வையாபுரிக்கு சேர வேண்டிய நூறு பணத்தை வட்டியுடன் அவன் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்றும், வாங்கிய பணத்தை இல்லை என்று சொன்னதுடன் எழுதி கொடுத்த கடன் பத்திரத்தை கிழித்து தீயில் போட்டு பொசுக்கியதற்காக ஐம்பது கசையடிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.